அனைவருக்கு வணக்கம். Aaha kalyanam new promo. அவங்கள வலைக்கு பிடிச்சிடுறாங்க. எங்கேருந்து யார்கிட்ட இருந்து தப்பிக்கணும்னு பார்க்குறீங்க, அதெல்லாம் எங்ககிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது உங்களாலன்றாங்க. தப்பிக்க தான் நாங்கள் விட்டுருவோமான்றாங்க. சார் சார் ப்ளீஸ் சார் எங்களை விட்டுருங்க, எப்படி தான் விட முடியுன்றாங்க. இப்படி ஒரு விஷயத்த பண்ணிவிட்டு உங்களை விட வேறு விடுவாங்களா அப்படின்றாங்க. சார் எனக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, உங்களுக்கு எந்த ஒரு விஷயம் தெரியலன்னு தாண்டா அதிசயன்றாங்க. ஒழுங்காக உண்மைகளை சொல்லுங்கன்றாங்க. இல்லை அது வந்து சார்ன்றாங்க. ஏன்னா வந்து போயின்னு சொல்லிட்டு பயங்கர ஆர்குமெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சார் உண்மையிலே எங்களுக்கு எந்த ஒரு விஷயமும் தெரியாது, எங்களை விட்டுருங்க சார்ன்ட்டு எவ்வளோ அந்த இடத்துல பேசி எல்லாம் இது பண்ணி பார்க்குறாங்க. இங்கே இப்போ நான் சொல்கிற இடத்துல வந்து உண்மையை சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக உங்களை ஒன்றும் பண்ண மாட்டோம், நீங்கள் தாராளமாக கிளம்பிடலாம். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் இருக்கவங்கள நான் பார்த்துப்பேன், எங்கள் வீட்டில் இருக்கவங்க யாரும் சொல்லி தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்கீங்க, யாருன்றதை நீங்கள் சொல்லிட்டா போதும்னு கோடீஸ்வரி சொல்கிறாங்க. வேறு யாரும் இல்லை, அனாமிகா தான் இது எல்லாமே பண்ண சொன்னாங்க. யாரும் அனாமிகாவா? ஆமாம், அவங்க சொல்லி தான் ஒட்டுமொத்த விஷயத்தையும் பண்ணேன். அப்போ நான் கூட்டிகிட்டு போகிற இடத்துல வந்து ஆதாரத்தோடு நீங்கள் சொல்லுங்கள். இல்லை மேடம் அது வந்துன்றாங்க. வந்து போயின்றதெல்லாம் இல்லைம்மா, அங்கே வந்து நீ சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு கோடீஸ்வரி, விஜய், சூர்யா இவங்கெல்லாம் வந்து அவங்க ரெண்டு பேரையும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போனால் கோடீஸ்வரி விஷயம் தெரிய வந்து அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.